வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம வாழ்க்கையில நமக்கெல்லாம் ஏதோ ஒரு காயம் பட்டிருக்கும். அது உடம்புல ஏற்பட்டா அதை நம்ம மருந்து போட்டு குணப்படுத்திடலாம். ஆனா மனசுல ஏற்பட்டா என்ன பண்றது? அது எப்படி குணமாக்குறது? அது அப்படியே தான் இருக்கு. அதாவது சில பேருக்கெல்லாம் தெரியவே தெரியாது, இப்படி ஒரு ரணம் நமக்குள்ள இருக்கு, இப்படி ஒரு வலி நமக்குள்ள இருக்குன்னே தெரியாது. இப்போ இது எப்படின்னா, எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சில பேருக்கெல்லாம் கோவம் வரும். ரொம்ப கோவம் வந்துட்டு காய்ச்சி மூச்சின்னு பேசுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்களே ஐயோ சாரிப்பா நான் இப்படி பேசிட்டேனே அப்படின்னு அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. உண்மையாகவே அவங்க அந்த மாதிரி கோவப்படக்கூடிய ஆளே கிடையாது. ஏன் அப்படி பேசினாங்க? ஏன் அப்படின்னா, அவங்க கடந்து வந்த பாதையில பல துன்பங்கள் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, பல கஷ்டங்களை, பல அவமானங்களை இதெல்லாம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அப்போ அந்த காயம்லாம் அது ரணமா அது ஒரு ஓரமா அப்படியே தான் இருக்கு. இப்போ அதை கடந்து வந்துட்டாங்க. கடந்து வந்து அவங்க வாழ்க்கை பாதையை அவங்க அமைச்சுக்கிட்டாங்க. அவங்க சந்தோஷமா கூட இருக்கலாம். ஆனா அது ஒரு ஓரமா அந்த ரணம் அப்படியே தான் இருக்கு. இப்ப அதெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி மறுபடியும் வரும்போதெல்லாம் அவங்க அந்த அந்த கோவம், அந்த டிப்ரெஷன், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இதுக்குள்ளெல்லாம் போயிடுறாங்க. இப்போ அதெல்லாம் குணப்படுத்தணும், சரி பண்ணணும், ஹீல் பண்ணணும். அந்த ஹீலிங் நமக்குள்ள நடக்கணும். இப்போ எப்படின்னா, எப்படி குணப்படுத்துறது, எப்படி ஹீல் பண்றது, அதுக்கு என்ன மருந்து அப்படின்னா, ஜீசஸ் சொல்லுவார். ஜீசஸ் ஒரு ம மருந்து கொடுப்பாரு, ஒரு மாத்திரை. மன்னிப்பு, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவார். எல்லாரையும் மன்னிங்க. நம்ம யாராலையோ நம்ம அந்த துன்பத்தை அனுபவிச்சிருப்போம், அந்த அவமானங்களை அனுபவிச்சிருப்போம். இப்போ அவங்களெல்லாம் நினைக்கும் போது நமக்கு கோவம் வருது, ஓ அந்த சூழ்நிலையை நினைச்சாலும் கோவம் வருது அப்படின்னா அதெல்லாம் குணப்படுத்தணும். எப்படி குணப்படுத்துறதுன்னா மன்னிப்பு தான். கண்ணை மூடி ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த யாரால நம்ம துன்பப்பட்டோமோ, யாரால நம்ம அந்த வலிகளை அனுபவிச்சோமோ, அவமானப்பட்டோமோ, அவங்க முகத்தை நினைச்சு அவங்களுக்கு மன்னிக்கிறேன், நான் அவங்கள மன்னிக்கிறேன், வாழ்க வளமுடன், நீங்க நல்லா இருங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்பதான் நம்ம நம்ம ஹீல் பண்ணணும். நம்ம அவங்களுக்காக மன்னிக்கிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது. அவங்க மேல கருணை கொண்டு அவங்க மேல அன்பு கொண்டு மன்னிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல நமக்காக நம்ம மன்னிப்போம். அந்த மனசுல இருக்கிற அந்த காயத்தை குணப்படுத்துறதுக்காக மன்னிக்கிறோம். அப்படின்னா அந்த காயம் அப்படியே தான் இருக்குங்க. அது ச அது குணப்படுத்தவே முடியல. அதை நம்ம எப்போ நம்ம மன்னிப்பு கொடுக்குறோமோ அப்பதான் அதை குணப்படுத்த முடியும். இன்னொன்னு, சில சூழ்நிலைகள் நமக்கு வந்திருக்கும் போது, இது நமக்கு நடக்காமே இருந்திருக்கலாம்ப்பா, இது இப்படி நடக்காம இருந்திருக்கலாம், இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு நிலை எனக்கு நடக்காம இருந்திருக்கலாம், எனக்கு வராமே இருந்திருக்கலாம், இந்த ஒரு பர்சன் என் வாழ்க்கையில வராமே இருந்திருக்கலாம், இப்படியெல்லாம் தோணுதா? ஏன் அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்கல. இப்போ இந்த உலகத்துல ஒரு அணு கூட இறைவனுடைய சம்மதம் இல்லாம அசையாது, ஒரு துரும்பு கூட. இங்க ஒரு குண்டூசி விழுதுனா கூட ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நமக்கு தெரியாது. இப்போ எல்லாமே நடக்குதுன்னா கடவுளுடைய அனுமதி இல்லாம இங்க எதுவுமே நடக்கவே நடக்காது. அப்ப இதெல்லாம் ஏத்துக்கிற மனோபக்குவம் நமக்கு வேணும். பக்குவம், அந்த ஏத்துக்கிறது, அக்செப்டன்ஸ். பகவத்கீதையில இதைத்தான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகத்தான் நடக்கும். இப்ப இந்த இந்த ஏற்றுக்கொள்கிற மனோபக்குவம் நமக்கு வேணும். எது நடந்தாலும் நன் நன்மைக்கு தான், கடவுளுடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது, நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஏற்றுக்கொள்கிற மனோபக்குவம் வேணும். இப்பதான் இந்த அது மனசுல இருக்கிற அந்த காயங்களை நம்ம ஹீல் பண்ண முடியும், அந்த குணப்படுத்த முடியும். ஒண்ணு ஏற்றுக்கொள்ளுதல், இன்னொன்னு மன்னிப்பு. இது ரெண்டுமே நமக்கு எப்பவும் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம ஏற்படுத்தின அந்த காயத்தையும் குணப்படுத்தணும், இனி இப்ப நடந்துக்கிட்டே இருக்கிற இந்த கஷ்டங்களையும் போக்கணும் அப்படின்னா இது ரெண்டுமே ரொம்ப அவசியம். மன்னிச்சிடணும், மனுஷங்களை மன்னிங்க. இன்னொன்னு ஏத்துக்கோங்க, எல்லாத்தையும் ஏத்துக்குங்க. கடவுளுடைய அனுமதி இல்லாம இங்க எதுவுமே நடக்காது, ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் இருக்கும். இப்போ நமக்கு டாக்டர் வந்து ஏதோ நமக்கு ஒரு கட்டி வந்துச்சு, அதை ஆப்ரேஷன் பண்றாரு அப்படின்னா அதை அறுத்து தான் நமக்கு, அதை அறுத்து அகற்றி தான் நமக்கு கஷ்டத்துலேருந்து அது வெ வெளியே கொண்டு வரு. இப்போ நம்ம டாக்டருக்கு thanks தான் சொல்லுவோம். ஏன்? அவ்வளோ வலியை தான் நமக்கு கொடுக்குறாரு, இருந்தாலும் நமக்கு தெரியும் அது நமக்கு நல்லதுக்கு தான், அப்போதானே நான் அவர் நம்மளை காப்பாத்துறாரு, நமக்கு தெரியுதா? அந்த மாதிரி நமக்கு வர இந்த துன்பமான சூழ்நிலைகள்லாம் அந்த மாதிரி தான். இந்த வலி அனுபவிச்சு சிலதெல்லாம் வெளியேற்றுறாரு, சிலதெல்லாம் நம்ம கஷ்டங்களெல்லாம் போக்குறாரு தான். நமக்கு தெரியல, நமக்கு அது கஷ்டமாக தான் தெரியுது.
இப்போ இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அது துன் சொல்லி தான் பாருங்களேன். அது நம்ம நல்லதை விட நமக்கு கொடுக்குற துன்பத்துக்கு நீங்க thanks சொல்லி பாருங்க. அதை ஏத்துக்கிட்டு, நான் ஏத்துக்கிறேன், ரொம்ப நன்றி இறைவா, இந்த கஷ்டத்தை கொடுத்ததுக்கு நன்றி நீங்க சொல்லி பாருங்களேன், எப்படி இருக்கு இந்த மனசு அப்படின்னு. அவ்வளோ தூய்மையா இருக்கும். இப்போ தூய்மையான மனசு தான் முக்கியம். இப்போ இப்போ எதுக்கு இந்த இந்த பூமிக்கு நம்ம எல்லாம் பிறந்து வந்திருக்கிறோம், என்ன காரணம் அப்படின்னா, யார் ஒருத்தர் மனசு யாரை பார்த்தாலும் எனக்கு கோவமே வரல, அந்த ஒரு வெறுப்பு வரல, அன்பு தான் வருது. அதுக்கு தான் இதை கத்துக்கிறதுக்கு தான் நம்ம இந்த இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ அவங்க தான் பாஸ், யாரை பார்த்தாலும் எனக்கு அன்பு தாங்க வருது அப்படிங்கிறவங்க தான் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில அவங்க அந்த ஆன்ம முன்னேற்றம் அடைந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆன்ம முன்னேற்றம் அடைவதற்கு தானே இங்க வந்திருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்டவர்கள் தான் ஆன்ம முன்னேற்றம் அடைவார்கள். அந்த யாரை பார்த்தாலும் அந்த வெறுப்பு வரக்கூடாது, அந்த கோபம் வரக்கூடாது, அந்த அன்பு மட்டும் தான் வரணும். யாரை பார்த்தாலும் அன்பு தாங்க வருது அப்படின்னு சொல்றவங்க அந்த பக்குவ நிலையை அவங்க அடையிறாங்க. இப்போ இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லவங்களா தாங்க நானும் நடந்துக்கணும்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஆனா நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்களே. அவங்க நம்மளை நம்ம என்னதான் நம்ம நல்லதா நடந்துக்கினாலும் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சி வேற, நம்முடைய ஃப்ரீக்குவென்சி வேற. இப்போ அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லை இல்லையா? இப்போ இப்போ நான் போடுற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா அன்பு, கருணை, இறை நம்பிக்கை இதே தான் தொடர்ந்து இதை பற்றியே தான் பேசியிருப்பேன். அப்போ அந்த ஃப்ரீக்குவென்சியில் நீங்கள் இருந்தால் தான் இந்த வீடியோவை நீங்கள்லாம் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. இப்போ அந்த ஃப்ரீக்குவென்சியில் இருந்தால் தான் பார்க்க முடியும். இப்போது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்க்குறதே இல்லை, பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சி வேறு. அதனால நான் அவங்கள கோச்சிக்க முடியாது இல்லையா? அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சி அந் அந்த லெவலுக்கு இருக்குது. இப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவென்சி இருக்கும். அப்போது அவங்களுடைய ஃப்ரீக்குவென்சி வேறு, நம்மளோட ஃப்ரீக்குவென்சி வேறு. அது இப்படித்தான் இருக்கும். அவங்களுடைய பக்குவ நிலை அப்படித்தான் இருக்கும். அதை ஏற்றுக்கோங்க. அவங்க என்னவா இருக்கிறாங்களோ அதே நிலையில அவங்க அவங்கள ஏற்றுக்கிட்டு அன்பு காட்டணும். இதுதாங்க இந்த நல்லவர்களுடைய நிலை, அந்த ஆன்ம முன்னேற்றம் அடைந்தவர்களுடைய நிலை இப்படிதான் இருக்கும். ஏத்துக்குவாங்க. நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதே நிலையில உங்களை ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கோங்க. அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க தான், அவங்க அப்படிதான் இருந்து அப்படிதான் இருப்பாங்க. ஆனா உங்களுடைய குணம் என்ன? அன்பு, அன்பு காட்டுங்க. நீங்க அன்பு காட்டுங்க.
நீங்க அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இந்த மன தூய்மையோட அதுல எந்த ஒரு குப்பையோ காயமோ எதுவுமே இல்லாம அன்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது எல்லாரும் எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். உங்க எதிரி கூட இங்க உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அவன் அவனை எனக்கு பிடிக்காதுதான், அவன் என் எதிரி தான், இருந்தாலும் அவன் நல்லவன் தான்ப்பா அப்படின்னு அவன் எதிரி கூட உங்களை நேசிப்பாங்க. இப்ப இதுதான் அவங்க அந்த அடைஞ்சிட்டாங்க, அந்த ஆன்மீக முன்னேற்றம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்கான அடையாளம். எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சிடும் உங்க மன தூய்மையா இருந்தா. உங்க மன தூய்மை தான் ரொம்ப முக்கியம். யார் மேலேயும் அந்த கோபமோ வெறுப்போ எதுவுமே இல்லாம எல்லார் மேலேயும் அன்பு மட்டும்தான் காட்டணும். இதுதான் அந்த அந்த உயர்நிலை. இப்போ நிறைய படங்கள்ல அந்த நல்லவர், அந்த ஹீரோ அதை ஏன்னா எப்படி காமிக்கிறாங்க இப்போ வர படங்கள்லாம் அப்படின்னா, அவங்க அந்த ஹீரோவை பார்த்த உடனே பத்து பேர் பயந்து ஓடுறாங்க, ஐயோ அப்படின்ட்டு. ஓ இதெல்லாம் அந்த ஹீரோயிசத்துக்கான ஒரு அடையாளம் கிடையாது, அது ஒரு நல்லவருக்கான அடையாளம் கிடையாது. ஒரு படம் விஜய், இது ஒரு படம் திருமலை. அந்த படத்துல அந்த ஹீரோவோட விஜயோட கேரக்டர் அவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பார் அந்த டேரக்டர். அந்த ஆரம்பத்துலேருந்தே அந்த அந்த அவ்வளோ அழகாக அந்த கேரக்டர் எடுத்து போயிருப்பார். மனசுல மனசுல எதையுமே வச்சுக்காம அந்த மனசுல என்ன தோணுதோ அதை வெளிப்படுத்திக்கிட்டு யாரையுமே காயப்படுத்தாம அந்த விஜயோட கேரக்டர் அவ்வளோ அழகாக எடுத்துட்டு போயிருப்பாரு. கடைசியில கிளைமேக்ஸ்ல அந்த வில்லன் கிட்ட சொல்லுவார் விஜய், நீயும் ஒரு வகையில நல்லவன் தான்யா, என்ன என் கூட இருக்கிற மா என் கூட இருக்கிற மாதிரி நல்லவங்கெல்லாம் உன் கூட இல்லை, உன் கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க, அதனால நீயும் அந்த மாதிரி இருக்க, நீயும் ஒரு வகையில நல்லவன் தான், என்ன மாதிரி நல்லவங்கெல்லாம் உன் கூட இருந்தா நீயும் நல்லவனா தான் இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அந்த வில்லன் வந்து, நீ என்னை குணத்தால் அடிச்சிட்ட, என்கிட்ட கூட ஏதோ ஒரு குணம், ஒரு நல்ல குணம் இருக்கு அப்படின்னு நீ பாக்குறல்ல அப்படின்ட்டு சொல்லும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். அது அதுக்கப்புறம் அந்த வில்லன் திருந்துருவார் கடைசியில் அந்த கிளைமேக்ஸ்ல. இப்போ எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு நல்ல குணம் இருக்கும். எப்பேற்பட்ட கெட்டவனா கூட இருக்கட்டும், ஒரு பாவியா கூட இருக்கட்டும், அவங்க சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அவன் அன்பா இருப்பான். ஏதோ ஒரு நல்ல குணம் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய இயல்பே அன்பு தான். நம்ம இயல்பு ஏன் நம்மளாம் கடவுளுடைய குழந்தைங்க தானே. இப்போ நம் இயல்பாகவே எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு நல்ல குணங்கிறது இருக்கும். இப்போ அந்த நல்லதை மட்டும் பார்ப்போம். கிருஷ்ணரு யுதிஷ்டர யுதிஷ்டரையும் யுதிஷ்டரை அனுப்புறாரு ஒரு சாலையில. போய் இந்த தெருவில் யாராவது ஒரு கெட்டவன் இருந்தா போய் கூட்டிட்டு வா அப்படின்ட்டு அனுப்புறாரு. யுதிஷ்டர் ரொம்ப நல்ல ஒரு மன தூய்மை உடையவர். போறாரு. போய் போயிட்டு வந்து யாருமே ஒருத்தர் கூட கெட்டவனே இல்லைப்பா அப்படிங்கிறாரு. சரிப்பா, கிருஷ்ணர் வந்து துரியோதனனை அனுப்புறாரு. துரியோதனா ரொம்ப கெட்டவன், ரொம்ப பொறாம, அந்த மனசு முழுக்க அழுக்கு தான். இப்போ அவன் அந்த ச தெருவில் போய் யாராவது நல்லவங்க இருந்தா பார்த்துட்டு வா, நல்லவங்க யாராவது இருந்தா போய் கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் துரியோதனன் போயிட்டு ஒருத்தர் கூட நல்லவனே கிடையாது அப்படின்ட்டு சொல்றான். இப்போ நம்மளுடைய மனசு எப்படி இருக்கு அதை பொறுத்து தான் நம்ம நம்ம பார்வையும் இருக்கும், நம்ம எப்படி வே மற்றவங்களை அணுகிறோம் அப்படிங்கிறதும் இருக்கும். இப்போ நல்லவன் போனான்னா அவன் கண்ணுக்கு நல்லதே தான் தெரியும். நல் ஒரு மனிதர்கள்கிட்ட நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஆனால் நம்ம மனசுல நல்லது இருந்ததுன்னா நம்ம நல்லதை மட்டும்தான் பார்ப்போம், அந்த கெட்டது தெரியாது. அப்போ துரியோதனன் போகும்போது அவனுக்கு நல்லதே தெரியல, அவன் மனசு என்னவா இருக்கும் அதைத்தான் அவன் வெளியில பார்க்கறான். இப்போ நம்ம நம்ம மனசை நம்ம தூய்மையா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல எந்த காயம் ரணம் எல்லாத்தையும் குணமாக்கணும். முதல்ல குணமாக்கிட்டு அதை தூய்மையா வச்சுக்கணும். இப்போ தூய்மையா வச்சுக்க வச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம அந்த மனசு நம்ம வெளியிலயும் நம்ம நல்ல மனதை மட்டும்தான் பார்ப்போம், நல்லதை மட்டும்தான் தேடுவோம். அந்த அன்பு நமக்குள்ள இயல்பாகவே வரும். எல்லார் மேலேயும் அன்பு மட்டும்தாங்க வரும். இந்த இந்த காயங்கள்லாம் குணப்படுத்திட்டு நம்மக்கிட்ட அந்த இருளெல்லாம் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம ஹீல் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம கிட்ட அன்பு மட்டும்தான் மிஞ்சி இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. இப்போ நான் நம்ம நம்ம மனசை குணப்படுத்தணும், நம்ம மனசை சுத்தமாக்கணும். மன தூய்மை தாங்க எல்லாமே. உங்க மனசுல தூய்மையை நம்ம அந்த தூய்மை ப படுத்திட்டோம் அப்படின்னா கடவுள் வந்து உட்கார்ந்துருவாரு. சரி, வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.